அஸ்லாம் வலைக்கும் வரமத்து அல்லாஹ் நேசிக்கிறான் நேசிக்கிறான் தக்குவா என்றால் என்ன அரபி மொழியில் தக்குவா என்றால் பாதுகாத்தல் என்ற அர்த்தம் இஸ்லாமிய வழக்கத்தில் தக்குவா என்றால் அல்லாஹுடைய தண்டனையில் இருந்து அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து ஒரு அடியானை பாதுகாக்கக்கூடிய அம்சம்தான் தக்குவா எப்படி பாதுகாக்கும் அந்த அடியான் அல்லாவிற்கு கட்டுப்படுவதன் மூலமாக பாவங்களிலிருந்து விலகுவதன் மூலமாக தக்குவா என்றால் இன்றைய வழக்கத்தில் அல்லாஹுடைய பயம் என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய பயம் பயம் என்பது பாவத்திலிருந்து விலகுதல் மட்டுமல்ல அல்லாவிற்கு கட்டுப்படுதலும் அல்லாஹ் அல்லாவிற்கு நன்மை செய்தலும் தக்குவாதான் தான் அமர் அவர்களிடத்திலே அது எல்லா உபயவர்கள் ஒரு முறை கேட்டார்கள் அமர் அவர்களே தக்குவா என்றால் என்ன என்று உமர் அவர்கள் சொன்னார்கள் உபையே ஒரு முள்ளுள்ள இடத்திலே இருக்கிறாயா உபை சொன்னார்கள் ஆம் எப்படி நடப்பாய் ஆடைகளை உயர்த்தி பிடித்துக்கொண்டு கொண்டு எந்த இடத்திலே முள்ளில்லையோ அந்த இடத்தில் என்னுடைய பாதத்தை வைத்து செல்லுவேன் அமர் சொன்னார்கள் அதுதான் உபய் உபையே தக்குவா என்று இந்த உலக வாழ்வில் நீ வாழும் போது எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது எதை அல்லா தடுத்திருக்கிறான் என்று பார்த்து வாழ்தல் தான் தக்குவா என்று சொன்னார்கள் இப்படி வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான் ஃப இன்னல்லாஹ யுஹிப் இந்த தன்மையை சுமக்கக்கூடிய முத்தஃபின் களை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் நேசித்தால் என்னாகும் அல்லாஹ் அடுத்து சொல்கிறான் வா எலம் அறிந்து கொள்ளுங்கள் அன் அல்லாஹ மஹல் முத்தஃபின் இந்த தக்குவா உடையவர்களோடு தான் அல்லாஹ் இருப்பான் அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவரோடு அல்லாஹ் இருப்பான் அல்லாஹ் ஒருவரை நேசித்து அவரோடு அல்லாஹ் இருந்தால் ஃபமனி தக்காவா அஸ்லஹ் ஃபலா ஹோஃப் உன் அலேஹி மொலா ஹுன் ஹெஸ் அ நோன் யார் அல்லாஹுவை சுமந்து தன்னை சீர்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை எந்த பயமும் இல்லை ஒரு விரும்பக்கூடிய தான் விரும்பக்கூடிய குழந்தையை தந்தை ஒருபோதும் கைவிடுவதில்லை தான் விரும்பக்கூடிய குழந்தையை தாய் ஒருபோதும் கைவிடுவதில்லை தான் விரும்பக்கூடிய மாணவனை ஒரு ஆசிரியர் எப்போதும் கைவிடுவதில்லை ரம்புலு ஆல மீன் ஒரு அடியானை விரும்பினால் ஒரு அடிமையை விரும்பினால் அவன் படைத்த மனிதர்களில் ஒருவரை அல்லாஹ் நேசித்தால் ஒருபோதும் எந்த நிலையிலும் எந்த அவரை கைவிடுவதில்லை அவரை ஒருபோதும் கைவிட்டு விடுவதில்லை ஒமையத்தில்லாக எ ஜ அல்லஹூ மஹரஜா இந்த உலகத்தில் சோதனையால் சிரமத்தால் கஷ்டத்தால் பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் உங்களுடைய கல்பு தக்குவாவை சுமந்தால் அல்லாஹ் சொல்கிறான் எஜ அல்லஹூ மஹ்ராஜா அல்லாஹிலிருந்து வெளி வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா பாவத்தில் இருந்து பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழலில் இருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்வா இந்த தக்குவாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் நேசித்தான் யூசுப் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாதே குரானில் சொல்லுகிறான் அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள் இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்கவில்லை என்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்பி இருப்பார்கள் ஆனால் அல்லாஹ் கதாலி கலி நஸ்ரி அல்லாஹ் ரபுலாலமின் அவரை பாவத்திலிருந்து அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான் சொன்னான் அல்ல அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதால் அட்பாஸ் அல்லாஹோ அணுகு தக்குவாவிற்கு விளக்கும் போது விளக்கம் சொல்லும் சொன்னார்கள் அல்லாஹ் தன்னை பாவம் செய்யக்கூடிய இடத்தில் என்னை பார்த்து விடக்கூடாது என்ற அடியான் எண்ணுதல் தான் தக்குவாகும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் எல்லா சூழலில் வெளிப்படையாக மறைமுகமாக எல்லா நிலையிலும் தக்குவாவுடையவர்களை அல்லாஹ் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பான் இந்த உலக வாழ்வு முழுக்க அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை அல்லாஹ் உடனிருப்பவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒருபோதும் கைவிடுவதில்லை எந்த நபியையும் அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி இப்ராஹிமை அல்லாஹ் கைவிடவில்லை நபி மூசாவை அல்லா கைவிடவில்லை நம்பி ஈசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நபி முஹம்மது ரசூல் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை தக்குவா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு தெரியுமா அல் ஆஹிரா மறுமை என்பது இந்த உலக வாழ்வு யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அருளோடு அல்லது சோதனையோடு இருந்து விடலாம் ஆனால் மறுமை என்பது அல் ஆஹிரத்து குல்லு ஹாலில் முத்தகின் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்குத்தான் மறு உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹ் அல்லாஹு ரபுல் அலமின் குரானிலே சொல்லுகிறான் இன்னல் முத்தகின் அமீன் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் நிம்மதியுடைய இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள் உலகத்திலும் மறுமையிலும் மரண நேரத்திலிருந்து இருந்து கபருடைய வாழ்வில் மறுமையில் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படக்கூடிய காட்சியில் இருந்து அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள் அஞ்சக்கூடியவர்கள் எல்லா சொர்க்கத்திற்கு முன்னால் ஒன்று கூட்டி இருப்பான் அணிவகுத்து இருப்பான் அரிசி நிழல் அவர்களுக்கு கொடுக்கப்படும் விசாரணை எளிதாக்கப்படும் மறுமை முழுவதும் காபிர்களும் பாவிகளும் முனாஃபிக்குகளும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் போது முத்தி நபி மக்காமின் அமீன் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தக்கின்களை அல்லாஹ் வைத்திருப்பான் நிம்மதியோடு அவர்கள் மறுமையில் இருப்பார்கள் நபிமார்களோடு நல்லவர்களோடு சாலகீனான மக்களோடு சொர்க்கத்தில் நுழைவார்கள் கண்ணியத்தோடு அல்லா சொல்கிறான் சொர்க்கவாதிகள் முத்தக்கின்களாக இருப்பார்கள் சொர்க்கத்துடைய ஆறுகளில் அல்லாஹ் அந்த முத்தக்கின்களை வைத்திருப்பான் வைத்திருப்பான் இந்த மலி கிம்முக்கர் உண்மையின் சிம்மாசனத்தில் ரப்புக்கு அருகில் அந்த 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 அதிபதிக்கு அந்த அந்த மாலிக்கிற்கு அருகில் அல்லாஹ் ரப்புல் அவர்களை வைத்திருப்பான் அல்லாவிற்கு அருகில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த முத்தகீன்களுக்கு தருவார் அல்லாஹ் யுஹேபுல் முத்தகீன் அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தாக்குவது தக்குவா என்பது ஆடை அல்ல தக்குவா என்பது இந்த மொழிகள் அல்ல தக்குவா என்பது ஹிஜாப் அல்ல தக்குவா என்பது பேச்சல்ல அசூலுல்லாஹி சல்லல்லால்லாஹு அலை ஹீவ சொன்னார்கள் சொன்னாகள் ஹுனா அத்தக்குவா ஹுனா தக்குவா என்பது இங்கே இருப்பது இங்கே இருப்பது அது செயலால் வெளிப்படும் உள்ளத்தில் இருந்து சுஹான அல்லாஹ் அசூலுல்லாஹி சல்லல்லால்லாஹு அலீ ஹியுவஸ் அதனால் தான் அல்லாஹ் பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாஹு ம ஆ தி யா அல்லாஹ் என்னுடைய கல்விற்கு தக்குவாவைக் கொடு வ ஜக்கிஹா அந் தஹை ருமன் ஜக்காஹா அதை தூய்மைப்படுத்து அதை தூய்மைப்படுத்துபவர்களின் நீதான் மேலானவன் அல்லாஹ் இந்த தக்குவாவை சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் அல்லாஹ் உங்களோடுதான் இருப்பான் ஒருபோதும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் கைவிடுவதில்லை அலாம் வலைக்கம் வரமத்துல